பச்சை மிளகாய் எவ்வளோ காரமாக இருந்தாலும் சரி, இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், காரமே இருக்காது. ஒரு மாதம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த பச்சை மிளகாய் ரெசிபி இட்லி, தோசை, சூடான சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நம்ம பச்சை மிளகாயில் இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நான் ஒரு 20 பச்சை மிளகாவை தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாய் ஒன்று எடுத்துக்குங்க. அதில் 5லேருந்து ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிக்குங்க. அதில் 7-8 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 15, அதை அப்படியே முழுசாகவே நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு இது கொஞ்சமாக ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் 20 பச்சை மிளகாவை நல்லா காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கணும். பச்சை மிளகாவை முழுசாக போடும்போது அது வெடிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்குங்க, வெடிக்காமல் இருக்கும். வெடிக்குங்கிறதுனால நான் இதை இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். க்ளோஸ் பண்ணும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா இந்த பச்சை மிளகா சூப்பராக வதங்கி வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் கருவேப்பிலையை ஒரு புடி சேர்த்துக்கணும். கருவேப்பிலையை போட்டு கருவேப்பிலையோட நிறம் மாறாத அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு முழுக்க முழுக்க நம்ம போடணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, பச்சை மிளகாவோட காரம் அடங்கிறதுக்காக தான் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாமே நம்ம போடுறது அதுக்காக தான். இப்போ இதில் புளி கொஞ்சம் சேர்த்தாச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கணும். புளியில் இருக்கிற நாரையும் சீடையும் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிளறு நல்லா கிளறி விட்டுறணும். அதுக்கப்புறமா இது நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். 20 பச்சை மிளகாக்கு நான் சொன்ன இந்த அளவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக பச்சை மிளகா போட்டு நீங்கள் செஞ்சு வச்சுக்க போகிறீங்கன்னா எல்லாத்தோடைய அளவையும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறையவே தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம குடிக்கிற தண்ணியே ஒரு 1/4 கிளாஸ் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா இதை தாளிக்க எதுவுமே போகிறதில்ல. இதை நம்ம அப்படியே அரைச்சிட்டு வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் தண்ணி இல்லாத ஒரு நல்ல ஒரு டைட் கண்டெய்னராக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த பச்சை மிளகாவோட காரம், புளி சேர்த்துருக்கனால புளி, இதில் இருக்கிற வெல்லத்தோட இனிப்பு சுவை எல்லாம் சேர்த்து அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். 20 பச்சை மிளகா போட்டிருக்கோமே, ரொம்பவே காரமாக இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. காரம்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம போட்டிருக்க வெல்லம், புளி, உப்பு இது எல்லாமே சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு முறையாவது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.